அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று நாம் மனித குலத்தின் வரலாற்றை ஆரம்பித்த ஆதி மனிதர், இறைவனின் முதல் படைப்பு நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் அற்புத வாழ்க்கை கதையை குர்ஆன் கூறும் அழகான சித்திரத்திலிருந்து பார்க்க போகின்றோம். இது வெறும் ஒரு கதையல்ல. மனிதனின் தோற்றம், அவனது சிறப்பு, அவனது போராட்டங்கள், இறைவனுடனான அவனது உறவு என பல பாடங்களை நமக்கு உணர்த்தும் ஒரு வரலாற்று பெட்டகம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் படைப்பு. அகிலங்களை படைத்த இறைவன் பூமியில் ஒரு பிரதிநிதியை, கலீஃபாவை உருவாக்க திருவுளம் கொண்டான். இதை வானவர்களிடம் தெரிவித்த போது அவர்கள் ஆச்சரியப்பட்டனர். குர்ஆனில் இறைவன் கூறுகின்றான், உமது இறைவன் வானவர்களிடம் நான் பூமியில் ஒரு பிரதிநிதியை ஏற்படுத்தப் போகின்றேன் என்று கூறிய போது அவர்கள், அங்கே குழப்பம் விளைவித்து இரத்தம் சிந்துவோரையா அதில் நீ ஏற்படுத்தப் போகின்றாய்? நாங்களோ உன்னை புகழ்ந்து துதித்து உன்னை புனிதப்படுத்துகின்றோம் என்று கூறினார்கள். அதற்கு அவன், நீங்கள் அறியாதவற்றை நான் அறிவேன் என்று கூறினான். அல் குர்ஆன் இரண்டாவது அத்தியாயம் முப்பதாவது வசனம். இறைவன் மண்ணினால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்தான். இது குறித்து குர்ஆனில் பல வசனங்கள் உள்ளன. ஒரு வசனத்தில் நிச்சயமாக அல்லாஹ்விடம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் உதாரணம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் உதாரணத்தை போன்றதுதான். அவரை மண்ணினால் படைத்து பின்னர் ஆகு என்று கூறினான். உடனே அவர் ஆகிவிட்டார். அல் குர்ஆன் மூன்றாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்பதாவது வசனம். மற்றொரு வசனத்தில் நிச்சயமாக உமது இறைவன் ஆதமின் சந்ததிகளின் முதுகிலிருந்து அவர்களின் சந்ததிகளை வெளிப்படுத்தி அவர்களை அவர்களுக்கே சாட்சிகளாக்கினான். நான் உங்கள் இறைவன் இல்லையா என்று கேட்டான். அதற்கு அவர்கள், ஆம், நாங்கள் சாட்சி கூறுகின்றோம் என்று கூறினார்கள். அல் குர்ஆன் ஏழாவது அத்தியாயம் நூற்றி எழுபத்தி இரண்டாவது வசனம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு உருவம் கொடுத்து அதில் தன் உயிரை ஊதினான். இது குறித்து குர்ஆனில் நான் அவரை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சரியாக உருவாக்கி என் ரூஹிலிருந்து ஆத்மாவிலிருந்து அதில் ஊதிய போது நீங்கள் அவருக்காக சிரம் பணியுங்கள் என்று இறைவன் கூறினான். அல் குர்ஆன் பதினைந்தாவது அத்தியாயம் இருபத்தி ஒன்பதாவது வசனம். வானவர்களின் சிரம் பணிதல். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முழுமை பெற்றதும் இறைவன் வானவர்களிடம் அவரை சிரம் பணியுமாறு கட்டளையிட்டான். குர்ஆனில் அல்லாஹ் கூறுகின்றான், நாம் வானவர்களிடம் ஆதமுக்கு சிரம் பணியுங்கள் என்று கூறிய போது இப்லீஸை தவிர அவர்கள் அனைவரும் சிரம் பணிந்தனர். அவன் மறுத்து அகங்காரம் கொண்டான்.
மேலும் அவன் நிராகரிப்பவர்களில் ஆகிவிட்டான். அல் குர்ஆன் இரண்டாவது அத்தியாயம் முப்பத்தி நான்காவது வசனம். இப்லீஸ் ஏன் மறுத்தான் என்பதையும் அல்லாஹ் விளக்குகின்றான். இறைவன், இப்லீஸே, நான் என் இரு கைகளால் படைத்தவருக்கு நீ சிரம் பணியாமல் இருக்க உன்னை தடுத்தது எது என்று கேட்டான். அதற்கு அவன், நான் அவரை விடச் சிறந்தவன், நீ என்னை நெருப்பால் படைத்தாய், அவரை மண்ணினால் படைத்தாய் என்று கூறினான். அல் குர்ஆன் முப்பத்தி எட்டாவது அத்தியாயம் எழுபத்தி ஐந்து எழுபத்தி ஆறாவது வசனங்கள். இந்த செயல் அவனது அகங்காரத்தையும் இறைவனின் கட்டளையை மீறிய அவனது பிடிவாதத்தையும் காட்டியது. இதன் விளைவாக அவன் இறைவனின் அருளிலிருந்து சபிக்கப்பட்டு நீக்கப்பட்டான். முதல் பாவம் மற்றும் மன்னிப்பு. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மற்றும் அவரது துணைவியார் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் சுவனத்தில் வாழ்ந்தனர். இறைவன் அவர்களுக்கு ஒரு நிபந்தனையை விதித்தான். இறைவன் கூறினான், ஆதமே, நீயும் உன் துணைவியரும் இந்த தோட்டத்தில் குடியுங்கள், நீங்கள் விரும்பிய இடத்தில் தாராளமாக உண்ணுங்கள். ஆனால் இந்த மரத்தை மட்டும் நெருங்காதீர்கள். அவ்வாறு செய்தால் நீங்கள் அநியாயக்காரர்களில் ஆகிவிடுவீர்கள். அல் குர்ஆன் ஏழாவது அத்தியாயம் பத்தொன்பதாவது வசனம். ஆனால் ஷைத்தான் அவர்களுக்கு பொறாமையுடன் வஞ்சகமாக பேசினான். ஷைத்தான் அவர்களுக்கு சோதனையாக பேசினான். உங்கள் இருவரையும் வானவர்களாக மாற்றுவதற்காகவே அல்லது நிரந்தரமாக இங்கு வாழ வைப்பதற்காகவே தவிர உங்கள் இறைவன் இந்த மரத்தை உங்களுக்கு தடை செய்யவில்லை. அல் குர்ஆன் ஏழாவது அத்தியாயம் இருபதாவது வசனம். ஷைத்தானின் வஞ்சக பேச்சில் சிக்கிய ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மற்றும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அந்த மரத்தின் கனியை உண்டனர். இதன் விளைவாக சுவனத்திலிருந்த அவர்களின் ஆடைகள் நீக்கப்பட்டு அவர்களின் உறுப்புகள் அவர்களுக்கு வெளிப்பட்டன. அப்போது அவர்கள் இருவரும் அதிலிருந்து உண்டனர். உடனே அவர்களின் உறுப்புகள் அவர்களுக்கு வெளிப்பட்டன. அவர்கள் சுவனத்தின் இலைகளால் தங்களை மறைத்து கொள்ள ஆரம்பித்தனர். அப்போது அவர்களின் இறைவன் அவர்களை அழைத்து, அந்த மரத்தை நான் உங்களுக்கு தடை செய்யவில்லையா? நிச்சயமாக சைத்தான் உங்களுக்கு பகிரங்கமான எதிரி என்று நான் உங்களுக்கு கூறவில்லையா என்று கேட்டான். அல் குர்ஆன் ஏழாவது அத்தியாயம் இருபத்தி இரண்டாவது வசனம். தங்கள் தவறை உணர்ந்த அவர்கள் வெட்கத்துடன் சுவனத்து இலைகளால் தங்களை மறைத்து கொண்டனர். உடனே அவர்கள் இறைவனிடம் மனமுருகி பாவ மன்னிப்பு தேடினர். அவர்கள் இருவரும் கூறினார்கள், எங்கள் இறைவனே, நாங்கள் எங்களுக்கே அநீதி இழைத்து விட்டோம். நீ எங்களை மன்னிக்காவிட்டால், மேலும் எங்களுக்கு கருணை காட்டாவிட்டால் நிச்சயமாக நாங்கள் நஷ்டமடைந்தவர்களில் ஆகிவிடுவோம். அல் குர்ஆன் ஏழாவது அத்தியாயம் இருபத்தி மூன்றாவது வசனம். இறைவன் அவர்களின் தௌபாவை ஏற்றான். பின்னர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தன் இறைவனிடமிருந்து சில வார்த்தைகளை பெற்றுக்கொண்டார். இறைவன் அவருக்கு மன்னிப்பு வழங்கினான். நிச்சயமாக அவனே பாவ மன்னிப்பை ஏற்றுக்கொள்பவன், பெரும் கருணையாளன். அல் குர்ஆன் இரண்டாவது அத்தியாயம் முப்பத்தி ஏழாவது வசனம். பின்னர் இறைவன் அவர்களை பூமிக்கு அனுப்பினான். இறைவன் கூறினான், நீங்கள் இருவரும் அதிலிருந்து இறங்கிவிடுங்கள். உங்களில் சிலர் சிலருக்கு எதிரிகளாக இருப்பீர்கள். உங்களுக்கு பூமியில் ஒரு குறிப்பிட்ட காலம் வரை இருப்பிடமும் வாழ்வாதாரமும் உண்டு. அல் குர்ஆன் ஏழாவது அத்தியாயம் இருபத்தி நான்காவது வசனம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வாழ்க்கை தரும் பாடங்களாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வாழ்க்கை நமக்கு பல முக்கியமான பாடங்களை உணர்த்துகின்றது. மனிதனின் சிறப்பு. இறைவன் மனிதனை தன் பிரதிநிதியாக படைத்து அவனை மதித்து வானவர்களையும் சிரம் பணியச் செய்தான். இது மனிதனின் உயர்வை நமக்கு உணர்த்துகின்றது. ஷைத்தானின் தந்திரம். ஷைத்தான் நேரடியாக இறைவனை எதிர்ப்பதில்லை, மாறாக மனிதனை வஞ்சகமாக வழிதவரச் செய்ய முயல்கின்றான். அவனது சூழ்ச்சிகளை பற்றி நாம் எப்போதும் விழிப்புடன் இருக்க வேண்டும். பாவ மன்னிப்பின் முக்கியத்துவம். மனிதன் தவறு செய்வது இயல்பு. ஆனால் தவறு செய்த பின் மனமிருந்தி இறைவனிடம் மன்னிப்பு கேட்பதுதான் மிக முக்கியமானது. இறைவன் பாவ மன்னிப்பை பெரும் கருணையுடன் ஏற்றுக்கொள்வான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் கதை வெறுமனே ஒரு ஆரம்பம் அல்ல. அது மனித குலத்தின் தொடக்கத்தையும் போராட்டத்தையும் இறைவனுடனான தொடர்பையும் விளக்கும் ஒரு அரிய படைப்பு. நாம் அனைவரும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சந்ததியினர். நாம் தவறு செய்வோம். ஆனால் அந்த தவறிலிருந்து மீண்டு இறைவனிடம் மனமுருகி மன்னிப்பு கேட்டு அவனது வழியிலே நடப்பதே நமது வெற்றி. இந்த அரிய பாடங்களை நம் வாழ்க்கையில் பின்பற்றி இறைவனின் அருளை பெற்று வாழ்வோமாக. வாருங்கள், இந்த அற்புத கதையை உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நம் அனைவரும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் கதையிலிருந்து கிடைக்கும் படிப்பினைகளை பயன்படட்டும். வஸ்ஸலாம்.